பெண்களின் அமோக ஆதரவு, பிரமாதமான எழுச்சி, நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், நாம் பெரும்பான்மையான இடங்களில் வெல்வோம். அதற்கு காரணம் அவர் முகத்தில் இருந்த சிரிப்பு என்பதை அடிக்கடி சொல்வேன். அதை காட்டிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணியை சேர்ந்தவங்க ஒரு 10-12 பேரை நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினோம். சரி, அனுப்புனீங்க, அவங்க என்ன பண்ணாங்க? எந்த முகத்தோடு மற்ற கட்சிகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், எந்த முகத்தை வச்சுக்கிட்டு?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bose Venkat, நடிகர், இயக்குனர், திராவிட முன்னேற்ற கழக தலைமை கழக பேச்சாளர். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு நான் வந்திருக்கிற இடம் namakkal நாடாளுமன்ற தொகுதி. இங்கே போட்டியிடுபவர் அண்ணன் VS Madheswaran அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிராமங்களை கடந்து இப்போ தான் வந்திருக்கிறேன். பெண்களின் அமோக ஆதரவு, பிரமாதமான எழுச்சி, நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், அது வந்து மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் கூடியிருந்தார்கள் என்று சொன்னால் அதுல 250 பேர் வந்து பெண்கள். அவருடைய எல்லோர் முகத்திலும் சிரிப்பு. நான் 2021 சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து முதல்வரை பார்த்த பொழுது சொன்னேன், சென்ற இடங்களெல்லாம் பெண்களுடைய அமோக ஆதரவு இருக்கிறது, நாம் பெரும்பான்மையான இடங்களில் வெல்வோம். அதற்கு காரணம் அவர் முகத்தில் இருந்த சிரிப்பு என்பதை அடிக்கடி சொல்வேன். அதை காட்டிலும் கூடுதல் சிரிப்பை இந்த முறை பார்க்க முடிந்தது. முதல்வர் அவர்களுடைய மிகப்பெரிய ஆசையான 40க்கு 40 என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் namakkal நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் அண்ணன் VS Madheswaran அவர்களுடைய வெற்றியும் உறுதி செய்யப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நாம் ஏன் உதயசூரியனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணிக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்? இன்னைக்கு நாடு என்ன நிலைமையில இருக்கு? நான் ரொம்ப விரிவாக சொல்ல விரும்பவில்லை. எனக்கு ஒரே ஒரு நிகழ்வை சொன்னால் போதும். ஏன் வாக்களிக்க வேண்டும், ஏன் வாக்களிக்க கூடாது? ஆமாங்க, அப்படிதான் நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணியை சேர்ந்தவங்க ஒரு 10-12 பேரை நாங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினோம். சரி, அனுப்புனீங்க, அவங்க என்ன பண்ணாங்க? இல்லைங்க, அனிதா சாவுக்கு அவங்க தாங்க காரணம். அனிதா சாவுக்கு அவங்க எப்படிங்க காரணம்? ஆமாங்க, அவங்க தாங்க நீட்டை ஆதரிச்சு கையெழுத்து போட்டாங்க. ஒருவேளை கையெழுத்து போடலைன்னா அனிதா நேரம் டாக்டர். இதுதான் நிலை.
இதுதான் நிலை. அனிதா மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு விதமான சிறுவர்கள், பல்வேறு விதமான ஊர்களில் இருந்த சிறுவர்கள், சிறுமிகள் +2 எழுதிட்டு வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த நீட்டுன்ற ஒரு தேர்வை போய் எழுதிட்டு எப்படியும் பாஸ் ஆக மாட்டோம், இதில் ஏதோ தப்பு நடக்குதுன்னுட்டு மரணித்த அவர்களுடைய பாவம் இருக்கிறதே, அது யாரையும் சும்மா விடவே விடாது. எந்த முகத்தோடு மற்ற கட்சிகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், அவருடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க தமிழகத்தில் ஓட்டு கேட்க, உங்களுக்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்? வாருங்கள், ஓட்டு கேட்க வாங்க. எங்க செல்போன்ல நாங்கள் பதிவிறக்கம் செய்கிறோம் அனிதாவினுடைய முகத்தை, அதை உங்களிடம் காட்டி இவளை உயிரோடு தாருங்கள் என்று கேட்கிறோம். கொடுத்து விட்டு வாக்கை வாங்கி செல்லுங்கள். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் namakkal நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் மறந்து விடாதீர்கள். உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.